கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு கொடுத்த வேத வசனத்தை நாம் தியானிப்போம். அதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதம் நூத்தி பத்தொன்பது முதலாவது வார்த்தை. கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். ஆமேன். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்க வேண்டும் என்று இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க போகிறோம். அநேக தேவ பிள்ளைகள் கர்த்தருடைய வேதத்தின்படி நடந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். என் பிரியமான தேவச்சனமே, தீர்க்கதரிசிகள், பரிசுத்தவான்கள், நீதிமான்கள், உண்மை உள்ளவர்கள் என்று அநேக பேர் தேவனுக்காக தேவனுக்காக இந்த வேதத்தின்படி வாழ்ந்திருக்கிறார்கள். பிரியமான தேவச்சனமே, ஆம், இது முதலாவது பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப கடினமா தெரியும். ஆனா இது ரொம்ப இலகுவானது என்று வாழ வாழத்தான் தெரியும். இதன்படி நம்ம நடக்க நடக்கத்தான் நமக்கு தெரியும். பிரியமான தேவச்சனமே, இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் கர்த்தர் நமக்காக எழுதி கொடுக்கப்பட்ட வார்த்தைகள். அநேக பேர் வாழ்ந்து காண்பித்திருக்கார்கள் நமக்காக. வேதத்தின்படி வாழ்கிறவர்கள் உத்தமர்கள், பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்க இந்த வேத வசனம் நம்ம இப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி நமக்கும் வலியுறுத்துகிறது. இதன்படி வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும், மன மகிழ்ச்சியா இருக்கும். அநேக சீஷர்கள் கூட தேவனுக்கென்று வைராகியமாய் வாழ்ந்தார்கள். அவர் சொன்ன கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு தேவனுக்கென்று வாழ்ந்த மனிதர்களை நாம் இதில் பார்க்க முடியும். அதனால தான் அவர்கள் பேரெல்லாம் இந்த வேத புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கேன். பிரியமான தேவச்சனமே, நாமும் கூட நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படும்படி நாமும் இந்த வேதத்தின்படி வாழும்படி நம்மை அர்ப்பணித்து வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம். தொடர்ந்து வேறொரு வேத பகுதியை வாசிப்போம். உமது வேதத்திலுள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். ஆமென். இந்த வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இந்த வேதத்துல மறைந்திருக்கு பார்த்தீங்களா, அநேக அதிசயங்கள் மறைந்திருக்கு என் பிரியமான தேவச்சனமே. அநேக வாக்குத்தத்தங்கள், அநேக வார்த்தைகள், தேவனுடைய வல்லமைகள், மகத்துவமான காரியங்கள் இதுல மறைந்திருக்கு. இது ஒரு பொக்கிஷ மாதிரி நமக்கு. இதை தேடி தேடி நம்ம வாசிக்கும் பொழுது அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருடைய வேதத்தை வேதத்தை நம்ம தேடி வாசிக்கும் பொழுதுதான் அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை, அதிசயமான காரியங்கள், அற்புதமான காரியங்கள், மகத்துவமான காரியங்களை நாம் வேதத்தில் தேடி வாசிக்க வேண்டும். அப்படி தேடி வாசிக்கும் பொழுது நமக்கு என்ன தேவையோ அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரியமான தேவச்சனமே, ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு அர்த்தத்தோடு இருக்கும். நமக்கு என்ன தேவையோ அந்த வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அநேக பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் வாழ்ந்த வாக்குத்தத்த வசனங்களும் இதில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்குள்ள வந்து பின்வாங்கி போய் கர்த்தருக்காக தேவையில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மரித்து போனவர்களும் இதில் எழுதப்பட்டு இருக்கிறது. பிரியமான தேவச்சனம், ஏன் அவையெல்லாம் எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா சாட்சிக்காகத்தான். நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், தேவனுக்காக வாழ்ந்தவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், ம மனுஷர் உலகத்துக்காக வாழ்ந்தவர்கள், பிசாசுக்காக பின்மாற்றத்துல போனவர்கள் எப்படி வாழ்ந்து மரித்தார்கள் என்று சொல்லி வேதத்துல அழகா எழுதப்பட்டிருக்கும். அதுக்குத்தான் இன்றைக்கு நம்ம எடுத்திருக்கிற வேதத்தின் வேதத்தின்படி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வேதத்தின்படி இருக்க வேண்டும் என்று தான் இந்த கால வேளையில நான் உங்களை நோக்கி சொல்லி கொண்டிருக்கிறேன். நம்ம நினைப்போம் எப்படிப்பா இது ரொம்ப கடினம்னு சொல்லி, ஆனா கடினமே இல்லைங்க பிரியமான தேவச்சனமே. ஆரம்பத்துல பார்க்கும் பொழுதுதான் கடினமா இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வசனத்தையும் ஒவ்வொரு அதிகாரத்தையும் நீங்க தியானித்து தியானித்து வாசித்து கொண்டே வரும் பொழுது அந்த வார்த்தைகள் உங்களோடு கூட பேசும் பார்த்தீங்களா? அப்போ உங்களுடைய மனதும் உங்கள் இருதயமும் உங்களுடைய சிந்தனையும் ஒரு புதிதாகப்பட்டது போல் இருக்கும். அது எங்கேயுமே கிடைக்காது நமக்கு. அது அன்றாட நம்ம தின வாழ்க்கையில நம்ம ரொட்டேஷனா நம்ம அதை சரி பண்ணி போய்கொண்டே இருக்கும்பொழுது தான் நம்முடைய அந்த ஆசீர்வாதங்களை பார்க்க முடியும். ஏன்னா அதை ருசிச்சதுனால தானே கர்த்தருக்காக அநேக பேர் வைராகியமாக வாழ்ந்தார்கள், மரித்தார்கள், கர்த்தருக்குள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது ருசிச்சாங்களே அந்த வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை அவர்கள் ருசித்தார்கள், ருசித்தார்கள், நன்றாக ருசித்தார்கள். வாழ்க்கை அவர்கள் அந்த தே வேதத்தின்படி அவர்கள் வாழ்ந்தார்கள். என் பிரியமான தேவச்சனமே, அப்படி வாழும் பொழுது அநேக பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் கர்த்தருக்காக வைராகியமாய் வாழ்ந்து கர்த்தருக்குள் மரித்து இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. என் பிரியமான தேவச்சனமே, ஒரு நிமிஷம் நம்ம இந்த வாழ்க்கையின்படி வாழ நம்மை அர்ப்பணித்து பார்ப்போமே. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படி, இதுல இருக்கிற அதிசயங்களை பார்க்கும்படி, நம்முடைய கண்களை தேவன் திறக்கும்படி இந்த கால வேளையில் நம்ம ஜெபிப்போம். தொடர்ந்து ஜெபிப்போம், தொடர்ந்து வாசிப்போம். வேத வசனங்களை தொடர்ந்து வாசித்து தியானித்து எப்படியெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது இந்த வார்த்தைகள் என்று சொல்லி இவைகளை நாம் உட்கொள்ளுவோம். இந்த வார்த்தைகளை நாம் அசை போடுவோம். பிரியமான தேவச்சனமே, வாசிப்போம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுலே தொண்ணூத்தி ரெண்டை. உமது வேதம் என் மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அமிழ்ந்து போயிருப்பேன். பார்த்தீங்களா, அழகா எழுதப்பட்ட வேத வசனம். ஆம் பிரியமான தேவச்சனமே, அநேக பரிசுத்தவான்கள் இந்த வேதத்தின்படி வாழ்ந்ததுனால அவங்களுடைய அவங்களுடைய அவங்களுக்கு எவ்வளோ உபத்திரங்கள் வந்தது, பாடுகள் வந்தது, கஷ்டங்கள் வந்தது, நிமிர்ந்து கூட முடியாத அளவுக்கு வாழ்க்கையில தலை தூக்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில பாடுகளும் பிரச்சனைகளும் அவர்கள் சந்தித்தாலும் இந்த வேதம்தான் அவர்களுக்கு மனமகிழ்ச்சியா இருந்ததாம். நமக்கும் இந்த வேதம் மனமகிழ்ச்சியா இருக்கும். என் பிரியமான தேவச்சனமே, இந்த வேதம் மாத்திரம் நமக்கு கிடைக்காம இருந்திருந்தா, இந்த வேதத்தை மாத்திரம் நம்ம வாசிக்காம இருந்தா, நமக்கு அன்றாடம் ஏற்படுது பார்த்தீங்களா வாழ்க்கையில இந்த துக்கம், பாடு, கஷ்டம், கண்ணீர், அதிலேயே நம்ம அப்படியே மூழ்கி மடிந்து போயிருப்போம், காணாமல் போயிருந்திருப்போம், என்றைக்கோ நம்ம இல்லாமல் போயிருந்திருப்போம். என் பிரியமான தேவச்சனமே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இமை பொழுதும் இந்த வேத வசனம் நம்மளை அப்படியே ஆற்றி தேற்றி அழகாய் வழி நடத்தி கொண்டு வருகிறது. பிரியமான தேவச்சனமே, இதை நீங்கள் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மன மகிழ்ச்சியா இருக்கும். பாடுகள் நேரத்துல கூட, கஷ்டங்கள் நேரத்துல கூட அங்கும் இங்கும் நாம் ஓடாமல் இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று வாசித்து பாருங்களேன். உங்களை தேவ சமூகத்துல முடக்கி பாருங்களேன். முழங்கால் படியிட்டு வேத வாசிப்பிலையும் ஜபத்திலையும் நீங்க தரித்திருந்து பாருங்களேன். நீங்க எந்த காரியத்துக்காக காத்திருக்கிறீங்களோ அந்த காரியம் உங்களை வீடு தேடி வரும் என்று வேத வசனத்துல அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அநேக பரிசுத்தவான்கள், ஆம், நம்மளுக்கு முன்னாடி மரித்தவர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. ரத்த சாட்சியா மரிச்சவர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. உண்மையும் உத்தமமா வாழ்ந்தவர்கள் ஏராளமான பேர் இருக்காங்க. அவர்களைத்தான் வேதம் சொல்லுகிறது பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் என்று சொல்லி. பிரியமான தேவச்சனமே, நம்மும் பாக்கியவான்களா பாக்கியவதிகளா வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த வேதத்தின்படி நம்ம வாழ்வோம். இந்த வேதம் நம்ம சரியான பாதையில நடத்தும். பிரியமான தேவச்சனமே, தொடர்ந்து வேறொரு வேத பகுதியை வாசிப்போம். உம்முடைய வேதத்தை மனுஷர் காத்து நடவாதபடியால் என் கண்களில் இருந்து நீர்த்தாரைகள் ஓடுகிறது. ஆமேன். நீர்த்தாரைகள் ஓடுகிறது. கர்த்தருடைய வார்த்தை, இந்த வார்த்தையின்படி வாழாதவர்களை பார்க்கும் பொழுது பிரியமான தேவச்சனமே, நம்ம இடத்துல தேவன் எழுதி கொடுத்திருக்கார். ஒரு நம்பிக்கையாக தானே தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், முன் குறித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார். நமக்கென்று தேவன் ரத்தம் சிந்தி மரித்து நம்மை நம்முடைய பிள்ளைகள் இவர்கள் என்று சொல்லி முன் குறித்திருக்கிறார் அல்லவா? நாம் அப்படி வாழதை விட்டு, இந்த வேதத்தின்படி வாழ்வதை விட்டு, உலகத்துக்காக, உலக சிநேகிதர்களுக்காக, உலக மக்களுக்காக, என் சொந்த பந்தங்களுக்காக, இவர்கள் என்ன சொல்வார்கள், அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொல்லி பயந்து பயந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிரியமான தேவச்சனமே, இப்படிப்பட்ட வாழ்க்கை நாம் வாழாமல் நமக்கென்று தேவன் எழுதி கொடுத்திருக்கிற வேதத்தின்படி நாம் வாழும் பொழுது ஆசீர்வாதமாய் இருப்போம். நம்மை பார்த்து அநேக பேர் நம் பின்னாடி வர தேவன் செய்வார். பிரியமான தேவச்சனமே, நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த வேத வசனத்தின் அடிப்படையில் நம்ம வாழ அர்ப்பணிச்சிடணும். அந்த வாழ்க்கையின்படி நம்ம வாழணும் ஒவ்வொரு நாளும். அப்படி நம்ம வாழ்ந்துட்டு வரும்போது இவங்க இப்படித்தான்ப்பா, இவங்க இப்படித்தான் வாழ்வாங்க, இவங்க இப்படித்தான் இருப்பாங்க, இவர்கள் கிறிஸ்துவர்கள், இவர்கள் வேதத்தின்படி வாழ்வார்கள் என்று சொல்லி மற்றவர்கள், சொந்த பந்தங்கள், புற ஜாதியர் நம்மை குறித்து சாட்சி சொல்வார்கள். ஹல்லேலூயா. நம்மை குறித்து அவர்கள் சாட்சி சொல்வார்கள். என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார், கர்த்தர் நம்மை தெரிந்திருக்கிறார். எதற்காக? அவருடைய நாமத்திற்காக. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த வேதத்தின்படி வாழும் பொழுது அநேக ஜனங்களை தேவன் நமக்கு சாட்சியா ஏற்படுத்தி கொடுப்பார். இவங்கெல்லாம் இப்படிதான் இப்படிதான் இவங்க இந்த கரெக்டான பாதையில போவாங்கப்பா, இந்த நேரம்னா இந்த நேரத்துக்கு அவங்க வீட்டுல ஜெபம் நடக்கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சாட்சி, கர்த்தருக்குள்ள சாட்சி. நம்ம கர்த்தருக்குள்ள அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இதன் நிமித்தம் இந்த நேரத்துல அவங்க வீட்டுக்கு போனா ஜெபம் நடந்துட்டு இருக்கும்பா, இந்த நேரத்துல அவங்க வீட்டுல போனா எல்லாரும் துதிச்சிட்டு இருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லணும். இதுதான் இதுதான் நம்ம கர்த்தருக்காக செய்கிற. நான் கர்த்தருக்காக என்ன செய்ய முடியும் ஆண்டவரே, நான் உனக்கு என்ன செய்யணும், எனக்கு இவ்வளோ செஞ்சியேன்னு சொல்றோம். நம்ம என்ன செய்ய முடியும்? கர்த்தருக்காக இந்த பூமியில வைராகியமா வாழணும், உண்மையா வாழணும், பரிசுத்தமா வாழணும், நீதியா வாழணும், அப்படி வேதத்தின்படி வாழணும். இப்படி வாழும் பொழுது நாம் மற்றவர்கள் மத்தியில சாட்சியா இருப்போம். ஹல்லேலூயா. பிரியமான தேவச்சனமே, இந்த வேதத்தின்படி வாழாதவர்களை பார்க்கும் பொழுது மனசுக்கு ரொம்ப துக்கமா இருக்குது இல்லைங்களா? இந்த கர்த்தர் இந்த வேத வசனத்தை எழுதி அவர்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆனா கர்த்தருக்குள்ள அநேக பேர் வந்திருக்காங்க, ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க. ஆனா கர்த்தருக்காக வாழல. கர்த்தர் அவர்களுக்கு அநேக ஆத்துமாக்களை கொடுத்திருக்காரு, ஸ்டேஜ் கொடுத்திருக்காரு. அவரை புகழ்ந்து பாடும்படி, அவருடைய நாமத்தை அறிவிக்கும்படி, அவரை பற்றி ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி தேவன் அவர்களை தெரிந்து வைத்திருக்கிறார். ஆனா அவர்களோ அவரை பற்றி பேசவில்லை, தன் புகழை பேசுகிறார்கள், தன்னை பற்றி பெருமையாய் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இப்படி யோசித்து பார்க்கும் பொழுது என் கண்களிலிருந்து நீர் தாரை ஓடுகிறது என்று சொல்லி தாவீது சொன்னது போல நானும் சொல்லுவேன். அநேக இடத்துல நான் சொல்லுவேன், இப்படி இருக்கிறாங்களே இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்களா என்று சொல்லி நான் அநேக நேரத்தில் யோசித்தது உண்டு. பிரியமான தேவச்சனமே, ஏன் இப்படி வாழ்கிறார்கள், ஏன் இவர்களுக்குள்ள கர்த்தருக்குள் பயப்படுகிற பயம் இல்லாமல் போய்விட்டது என்று சொல்லி. ஏன்னா ஆண்டவர் அழகாய் கொடுத்தார், எவ்வளவு அழகழகாய் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர்களோ கர்த்தருக்கு என்று வாருங்கள் வாருங்கள் என்று கூப்பிட்டு சினிமா பாட்டு பாடிக்கொண்டும் தேவனை அங்கு ஒரு மூலையாய் வைத்துவிட்டு இவர்கள் தன்னுடைய பெருமையை பேசிக்கொண்டும் தன்னை பற்றி பேசிக்கொண்டும் தனக்கு நடந்தவைகளை பற்றி பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். இதற்காக தேவன் அழைக்கவில்லையே. தேவனுடைய வார்த்தையை சுவிசேஷமாய் அறிவிக்கும்படியும் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியும் அவர் தமக்காக தெரிந்து கொண்ட ஜனம்தானே நாம் எல்லோரும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் இப்படி மாறி போறாங்க என்று சொல்லி அநேக இடத்துல அநேக நாட்கள் நான் யோசித்தது உண்டு. அதற்காக கர்த்தருடைய வேத வசனம் ஒன்று சொல்லுகிறது, நாம் வாசிப்போம் அதை. ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வார்த்தையை, தேவனை அறிவும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாது இருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தனைக்கு ஒப்பு கொடுத்தார். பார்த்தீங்களா? ஆண்டவர் அழைத்தார், பரிசுத்தப்படுத்தினார், நீதிமானாய் வைத்தார். ஆனா அவர்கள் தேவனை அறிகிற அறிவில வளரல. அவங்க வேதத்தை படிச்சாங்க, நல்லா படிச்சுட்டு, ஆனா பின்வாங்கி போயிருக்காங்க பார்த்தீங்களா? ஆனா அழகா நான் ரொம்ப நாள் கேட்ட வார்த்தைக்கு கண்ணீர் விட்டதுக்கு எனக்கு கிடைத்த பதில் இதுதான். ஆண்டவர் இதை தான் சொன்னார், தேவனை அறியும் அறிவை அறிந்து கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லை. தேவனை அறியும் அறிவு அவங்களுக்கு மனதில்லை. ஆனால் என்ன பண்றாரு ஆண்டவரை பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு மனதில்லாத இருந்தபடினால் தகாதவைகளை செய்யும்படி தேவனே அவர்களை கேடான சிந்தனைக்கு ஒப்பு கொடுத்தார். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணிக்கோங்க. என்னைக்கு ஒரு மனுஷன் தற்பெருமை பேசுகிறானோ அவனுக்குள்ள ஆண்டவர் இல்லை, சாத்தான் இருக்கிறான். அதுக்கு வேதத்துல அநேக அர்த்தங்கள் இருக்கு, வேதத்துல அநேக அடையாளங்களாக நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு மனுஷன் ஆண்டவர் சொல்ற பலத்தை குறித்து பேசினா அது தேவ பலத்தை குறித்து பேசு, அறிவை குறித்து பேசினா தேவனுடைய அறிவை குறித்து பேசு, மேன்மை பாராட்டினா பாராட்டினால் நீ தேவனை குறித்து மேன்மை பாராட்டு என்று தான் சொல்லப்படுது. உனக்கு கொடுத்திருக்கிற ஐஸ்வர்யத்தை பற்றி பேசினால் இது எல்லாம் எனக்கு தேவன் கொடுத்தது என்று தான் நீ சொல்ல வேண்டும். அப்படித்தான் பேச சொல்கிறேன். ஆனா இன்னைக்கு அப்படி யாருமே பேசவில்லையே.
அதனால தேவன் சொன்னா, நான் அழுத, ஏன் ஆண்டவரே இப்படிலாம் இருக்காங்க ஜனங்க, உமக்காக தானே வந்தாங்க, உமக்காக தான் வாழ்ந்தாங்க, ஏன் இப்படி இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க இன்னும் தேவனுக்குள்ள வருகிற அறிவை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. மேட்டிமையான சிந்தனை, மேட்டிமையான பேச்சு, மேட்டிமையாய் போய் கொண்டிருந்தார்கள். அவர்களை தேவன் சொன்னா, நான் கேடான சிந்தனைக்கு ஒப்பு கொடுத்திருக்கேன்னு இந்த வசனத்தை கொடுத்து தான் என்னை தேற்றினார். அவ்வளவுதான் என்று சொல்லி அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறதும் அவர்களுக்காக தேவ சமூகத்துல காத்திருக்கிறதும் நான் விட்டுவிட்டேன். பிரியமான தேவச்சனமே, கர்த்தரே அவர்களை கேடான சிந்தனை ஒப்பு கொடுத்த பின்பு நாம் என்ன செய்ய முடியும்? சில நேரத்துல சொல்லியிருப்பாரு, இந்த முந்திக் கொள்ளுகிற பாவமும் உண்டு மனுஷனுக்கு, பிந்தி தொடர்ந்து வருகிற பாவமும் உண்டு, அவர்களுக்காக வேண்டுதல் செய்வது குறித்து நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி பவுல் சொல்லியிருப்பார் ஒரு இடத்துல. அந்த மாதிரி எல்லாருக்காகவும் நம்ம ஜெபிக்கவும் முடியாது. ஏன்னா வேத, அதுக்கு தான் சொல்றேன், இந்த வேதத்தை படிச்சு பார்க்கும் பொழுதுதான் நமக்கு என்னன்னு எல்லாமே புரிந்து கொள்ள முடியும். பிரியமான தேவச்சனமே, வாசிப்போம் சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல நூத்தி பதிமூணை. வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். வீண் சிந்தனைகளை முதலாவது நம்ம வெறுக்க வேண்டும். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து என்று இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்குது. நான் சொல்லுவேன், வீண் சிந்தனைகளை வெறுக்க வேண்டும், உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன்னு சொன்னா நான் பிரியப்பட வேண்டும், இன்னும் பிரியப்படணும். இன்னும் நம்மளுக்கு முடிவு காலம் வரும் வரை ஒவ்வொரு நாளும் நம்ம வீண் சிந்தனையை வெறுக்கணும். அதே போல வேதத்துல பிரியமா இருக்க வேண்டும். அநேக பேர் இடத்துல சொல்லுவாங்க, சகோதரி என்னால ஜெபிக்கிற உக்காந்துறேன், ஜெபிக்க உட்காடுறேன், ஆனால் ஜெபிச்சுட்டே இருக்கிறேன், நடுவில் என் சிந்தனை வேற எங்கேயோ போயிடுது, அவ்வளோதான், எனக்கு பல மணி நேரம் ஆகுது இந்த நேரம், அதுலேருந்து நான் என்னால் வெளியே வர்றதுக்கு, என்னுடைய யார்கிட்டயோ பேசுனது, என்னென்னவோ பண்ணது, என்னவோ அதுதான் என் தாட்டுக்கு வருதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், உங்களுடைய சிந்தனையை ஏசு கிறிஸ்துக்குள்ள ஒப்பு கொடுங்க. ஏசு கிறிஸ்துக்குள்ள இருந்த சிந்தனை உங்களில் இருக்க கடவுது என்று சொல்லி ஒப்பு கொடுத்து நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க, இப்படி இருக்கு என்னோட சூழ்நிலை, ஆனால் வேதத்தை நான் திறந்துடுறேன், படிக்கலான்னு தான் உட்காரேன், ஆனால் என்னால் படிக்க முடியல, ஏன் சிந்தனை வேற வேறையா போயிடுது, எங்கேயோ போயிடுது. ஆனால் வேத புத்தகம் திறந்தது திறந்த மாதிரி தான் இருக்கு, என் கண்கள் வேதத்தை தான் பார்த்து கொண்டு இருக்கு, ஆனா என் சிந்தனையோ என் என் கண்களோ எதையோ யோசித்து கொண்டு இருக்கிறது என்று சொல்வார்கள். அப்ப நீங்க இன்னும் கிறிஸ்துக்குள்ள வளரலன்னு தான் நான் சொல்ல முடியும். இன்னும் நீங்க கிறிஸ்துக்குள்ள அண்டி சேரலன்னு தான் சொல்ல முடியும். அவரை தேட இன்னும் நீங்க அதிக நேரம் எடுக்கல, இன்னும் கொடுக்கல, அவருக்கு சரியான நேரத்தை நீங்க கொடுக்கலன்னு தான் என்னால சொல்ல முடியும். பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் உங்களுக்காக வந்திருக்கார், உங்களுக்காக அவருடைய ரத்தம் முழுவதும் அவர் உங்களுக்காக சிந்தி இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த ரத்த கோட்டைக்குள்ள உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துக்குள்ள இருந்த சிந்தனை என்னில் இருக்க கடவுதுன்னு சொல்லுங்க. அப்படி நீங்க உங்களுக்கு உங்களை உங்களை அர்ப்பணித்து தேவனுக்கு என்று வாழும் பொழுது மாறுவீர்கள். அந்த அப்போ உங்க கண்களை திறந்து நீங்க வேதத்தை படிக்கும் பொழுது அதிசயங்களை பார்க்க முடியும். கர்த்தருடைய வேதம் அதிசயமான வேதம் அல்லவா, மகத்துவமான வேதம் அல்லவா? அதை நீங்கள் கண்களை திறந்து படிக்கும்பொழுது தேவனத்துல கேட்பீங்க. ஏன் உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் நீங்க இன்னும் ஆண்டவரத்துல கிட்டி சேரவில்லை, இன்னும் நீங்க கேட்க வேண்டிய பிரகாரம் கேட்கவில்லை. ஹல்லேலூயா. தொடர்ந்து நாம் இன்னொரு வேத பகுதியை வாசிப்போம். கர்த்தாவே, உம்முடைய ரட்சிப்பின் மேல் ஆவலாயிருக்கிறேன், உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி.
அநேக தேவ பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அவருடைய வேதத்தை மன மகிழ்ச்சியா வாசிச்சு கொண்டிருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க, நான் நிறைய பேரையும் பார்த்துருக்கிறேன். இதுதாங்க எனக்கு, இதுதான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வேதத்தை எடுத்து வாசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க இந்த பூமியில. உண மன உத்தமமா பயந்து கர்த்தருக்கென்று தன்னால என்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொண்டு உண்மையும் உத்தமமா வாழ்ந்து கொண்டிருக்காங்க. கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பின் மேல் ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு என்ன தேவையோ ஆண்டவரையே நோக்கி பார்க்கிறாங்க. அப்பா எனக்கு இது தேவை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவத்துல எனக்கு இது தேவைப்பான்னு சொல்லி கேட்டு ஒவ்வொரு நாளும் அவருடைய ரட்சிப்பின் மேல் ஆவலா இருக்கிறார்கள். அவர் இன்னைக்கு என்ன கொடுக்க போகிறார், நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்க போறார், இன்னும் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார், இன்னைக்கு என்ன வேத வசனத்தை நம்ம படிக்க போகிறோம், அதுல என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி தாகத்தோடு வாசிக்கிறேன் என்று சொல்லி அநேக தாய்மார்கள் இடத்துல சொல்லியிருக்காங்க. இதுதான் எனக்கு கர்த்தர் கொடுக்கிற சந்தோஷமே, என்னுடைய வே அவருடைய வேதம் தாங்க என்னுடைய மன மகிழ்ச்சின்னு சொல்றாங்க அநேக பேர். பார்க்கும் பொழுது இந்த வேத புத்தகம் தாங்க என்னுடைய மன மகிழ்ச்சி, இது மாத்திரம் இல்லாமல் இருந்தால் நான் துக்கத்துல அமிழ்ந்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேதத்தின்படி வாழ்கிற அநேக முத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்களா பாக்கியவதிகளா இன்னைக்கும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எவ்வளவோ போராட்டம் இருக்கு, அதுக்காக அவங்களுக்கெல்லாம் போராட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எவ்வளவோ பாடுகள், எவ்வளவோ உபத்திரங்கள், எவ்வளவோ கண்ணீர், ஆனா அதன் மத்தியிலும் இந்த வேத வசனத்தை அவர்கள் வாசித்து கொண்டிருக்கிறார்கள், வேதத்தை அவர்கள் தியானித்து கொண்டிருக்கிறார்கள், அதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் பிரியமான தேவச்சனமே, வேறொரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. அவருடைய வேத வசனத்தை தினந்தோறும் வாசிக்கிறாங்க பார்த்தீங்களா? இவ்வளோ பாடுகள், உபத்திரங்கள், கண்ணீர்கள் மத்தியிலும் வாசிக்கிறாங்க என்று நம்ம போன வசனத்துல வாசித்து போல, அப்படி இருக்கிறவங்களுக்கு இடறல் இல்லை. என்ன நடந்தாலும் அவங்க சமாதானத்தோடு இருப்பாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேத வசனம் அவங்களுக்கு திடமா இருக்கிறது. கர்த்தரை கர்த்தரையே அல்லாமல் எனக்கு ஒன்றும் நடக்காதுப்பா, அவர் எனக்கு எல்லாம் ஆயத்த பண்ணி வச்சிருக்கார், அவர் இல்லாமல் அவரால் இன்னும் என்ன செய்ய முடியும் என்னால, அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் தான் அப்படின்னு சொல்லி மன தைரியமா இருப்பாங்க. பிரியமான தேவச்சனமே, அந்த இந்த வேதத்தை நம்பிட்டாங்கன்னு சொன்னா, இந்த வேத வசனத்தைப்படி தன்னை வாழ அர்ப்பணித்துட்டாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு எவ்வளோ உபதிரம் வந்தாலும், எவ்வளோ பாடு வந்தாலும், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அவங்க சொல்கிற முதல் வார்த்தை, கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார், அவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்னை நடத்துவார், அவர் தான் எனக்கு எல்லாமே. இந்த பாடு வருதுன்னா அவர் அனுமதிக்காம இந்த பாடு வராது, இந்த சந்தோஷம் வருதுன்னா அவர் எனக்கு இந்த சந்தோஷத்தை அவர் தான் கொடுத்தார் என்று தைரியமா சொல்வார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கர்த்தர் மேல பற்றுதலா இருக்கிறாங்க, கர்த்தரையை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமான தேவச்சனமே, அவர்களுக்கு மிகுந்த சமாதானம். என்ன நடந்தாலும் சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இடர இல்லை, அவங்க இடரவே மாட்டாங்க, வழி விலகியும் போக மாட்டாங்க. ஆண்டவரே நீ என்ன, நான் இப்படி கேட்டு நீங்க இப்படி செஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, வாதாட மாட்டாங்க, கோவப்பட மாட்டாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஆண்டவருடைய சித்தம் இல்லாமல் இது எனக்கு நடக்காது. அப்படி காத்திருப்பாங்க. அவ்வளோ அழகா சொல்றாங்க. பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்கும் அந்த மாதிரி ஜனங்களெல்லாம் பார்க்கும்போது. அவருடைய சித்தம் இல்லாமல் இது என் வாழ்க்கையில நடக்காது.
அவர் என்ன, அவர் தான் சொல்லியிருக்காரு, உன் தலையில இருக்கிற முடியெல்லாம் நான் எண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் பயப்படணும்? கர்த்தருடைய வார்த்தையை உள்ளதை உள்ளபடி நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்ம பயப்பட வேண்டாம். ஏன்னா வேத வசனத்தை நம்பி ஜீவிக்கிற நம்ம ஒரு பொழுதும் இடரல் அடைய மாட்டோம். நமக்கு சந்தோஷமும் சமாதானமாக இருக்கும். நம்முடைய இருதயம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் சமாதானமாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் கர்த்தருடைய வசனம் நமக்குள்ள இருக்கிறது. ஹல்லேலூயா. வாசிப்போம் சங்கீதம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வார்த்தையை. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் மித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். இன்றைக்கு அநேக பேர் சொல்றாங்க, நம்ம இந்த வார்த்தையை சொல்லணும். பிரியமான தேவச்சனமே, எல்லாவற்றையும் நம்ம சோர்ந்து போய்விடக்கூடாது. கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிற நம்ம என்ன பண்ணணும்? என் ஆத்துமாவே, நீ ஏன் எனக்குள் கலங்குகிறாய், ஏன் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி அமர்ந்து காத்திரு, அவரிடத்திலிருந்து உனக்கு ரட்சிப்பு வரும், அவரிடத்திலிருந்து நன்மை வரும், அவரிடத்திலிருந்து உனக்கு ஆசீர்வாதம் வரும், ஏற்ற நேரத்துல வரும். ஆனால் நம்ம காத்திருக்கணும். அதுக்காக நம்மளை பட்னியாக போட்டுருவாரு, நமக்கு உணவு கொடுக்க மாட்டார், உடை கொடுக்க மாட்டார். அப்படியேப்பட்ட தேவன் நம் தேவன் இல்லை. ஏற்ற நேரத்தில் நமக்கு கதவை தட்டி கொடுப்பார். ஹல்லேலூயா. அதெல்லாம் நாங்கள் ருசித்தபடி நடத்தான் தைரியமாக இந்த வார்த்தைகளை எடுத்து சொல்லுகிறோம். பிரியமான தேவச்சனமே, கர்த்தருடைய என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குற? அவரை நம்பிட்ட இல்லை, அவர் தானே உனக்கு எல்லாமே சொல்ற இல்லை, அறிக்கை பண்ணுகிற இல்லை, அப்ப அவரையே நோக்கி அமர்ந்துரு, அவரிடத்துல இருந்து உனக்கு ரட்சிப்பு வரும். ரட்சிப்புன்ற இந்த வார்த்தை வந்து ரட்சிப்பை மாத்திரம் குறிக்காது, ஆசீர்வாதத்தை குறிக்கும், நன்மையை குறிக்கும், உதவியை குறிக்கும், கர்த்தரிடத்திலிருந்து வருகிற எல்லா நன்மைகளையும் இந்த வார்த்தைகள் குறிக்கும். என் பிரியமான தேவச்சனமே, நாம் என்ன வேணுமோ அவரை நோக்கி பார்த்து அவர்கிட்ட கேட்போம், அவர் நமக்கு நிச்சயமாய் கொடுப்பார். ஹல்லேலூயா. வேறொரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறாங்க. பார்த்தீங்கன்னா அநேக பேர் வந்து ஜெபிப்பாங்க, மணிக்கணக்கில் ஜெபம் பண்ண சொன்னா கூட ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா இந்த வேத புத்தகத்தை திறந்து வாசிக்க மாட்டாங்க. இல்ல வேத வசனத்தை யாராவது சொன்னா அதையும் கேட்க மாட்டாங்க. அவங்களுடைய ஜெபம் கர்த்தர் சொல்கிற அருவருப்பானதுங்களாம். முடிஞ்சு நம்ம இந்த நேரத்துல புரிஞ்சுக்கணும். அதிகமா இதுக்குள்ள போகவே வேணாம். ஒரே வார்த்தைன்னா ஆண்டு கூட அதிகமா பேசவே மாட்டார், ஒரே வார்த்தை தான் பேசுவார். அதே போல இந்த வார்த்தை சுருக்கமா நான் சொல்லுகிறேன். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குடைய ஜெபமும் ஆண்டவருக்கு அருவருப்பானதாம். நீங்க இத்தனை மணி நேரம் பல மணி நேரம் ஜெபிச்சிருக்கலாம், ஆனா வேதத்தை திறந்து வாசிக்கலைன்னா அது அவங்களுடைய ஜெபம் அருவருப்பு என்று இந்த இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. எனக்கு வாசிக்க தெரியாது, வாசிக்க தெரியாதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் படிக்க கற்றுக்கோங்க. இல்லையா, இல்லை செய்தியில போட்டு எங்கேயாவது சொன்னாங்கன்னா, வேத வசனங்கள் யாராவது சொன்னாங்கன்னா, இல்லை படிக்க சொல்லி இடத்துலையாவது கொடுத்து இதை வாசிங்க கொஞ்சம்.
இப்படித்தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவருக்குள்ள போக வளரணும் வளரணும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளரணும். எனக்கு படிக்க தெரியல படிக்க தெரியல படிக்க தெரியலன்னு சொல்லிட்டு அப்படியே நாம் மட்டம் தட்டி கொண்டு நம்ம ஏமாற்றி கொண்டு வஞ்சித்து கொண்டு நாம் வாழக்கூடாது. வேத வசனத்தை எடுத்து நாம் வாசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. வேறொரு வேத பகுதியை வாசித்து நாம் முடிப்போம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பார்த்தீங்களா? கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான். யார் பாக்கியவான், யார் பாக்கியவதி என்று நாம தெரிந்து கொண்டிருப்போம். கர்த்தருடைய வேதத்தை எடுத்து வாசிக்கணும். வாசிச்சு வாசிச்சு தான் அப்படி நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் எப்படி இருக்குமா? தூபம் போல இருக்குமா, பிரீத்தியா இருக்குமா, அவருக்கு சந்தோஷமா இருக்குமா, அவர் முகர்ந்து மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தை நாம் தொடர்ந்து வாசிப்போம், தியானிப்போம், அசை போடுவோம். இதை நம்பி நம்ம வாழ்வோம். இந்த வாழ்க்கை தான் பரிசுத்தமான வாழ்க்கை. இந்த வேதத்தின்படி வாழாத வாழ்க்கையெல்லாம் கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை, முள்வேலிக்கு சமமான ஒரு வாழ்க்கை. கர்த்தரை நம்மை ஆசீர்வாதிப்பாராக. ஜெபிப்போம். அப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தகப்பனே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரப்பா. பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் தொழுது கொள்ளுகிறோம். இந்த நேரத்துல ஆவியானவர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வாராக. வேதத்துல மறைந்திருக்கிற ரகசியங்களை வெளிப்படுத்துவாராக. இன்னும் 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 வேதத்தை வாசிக்க தியானிக்க உமக்குள்ள வாழ கிருபை செய்வார். ஆவியானவரே, உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆட்கொள்ளும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து பிள்ளைகளுக்கு சத்தியத்தை சத்தியத்தின்படி போதித்து நடத்துவீராக ஆண்டவரே. இன்னைக்கு அநேக ஜனங்கள் இடறி போயிருக்கிறார்கள் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. எப்படி வாழ்வது என்று தெரியாமல் கலங்கி நிற்கிறார்கள் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஏன்னா பிசாசானவன் தந்திரமாய் வலைகளை விரித்திருக்கிறான் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற எந்த ஆலயத்துக்கு போகிறது, எந்த எந்த இடத்துக்கு போய் நம்ம தேவனை தொழுது கொள்வது என்று தெரியாமல் கலங்கி நிற்கிறார்கள் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஒரு விசை ஒரு விசை அவர்களை நீ சரியான பாதையில நடத்தும்படி உம்முடைய சத்தியத்தின்படி உம்முடைய வேதத்தின்படி அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் கரம் பிடித்து அழைத்து செல்வீராக, நடத்துவீராக. உமக்குள்ள வாழ அவர்களுக்கு கர்த்தாவே நீர் உதவி செய்வீராக. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தா இந்த வேத வசனத்தின்படி மனமகிழ்ச்சியாயிருக்க கிருபை செய்வீராக. இந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் உம்முடைய பிள்ளைகளை ஆற்றி தேற்றட்டும் அப்பா, சரியான பாதையில நடத்தட்டும் ஆண்டவரே. நீர் அவர்களோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வாதிப்பீராக. இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா.